டெல்லி மதுபான ஊழல் தொடர்பான பண மோசடி வழக்கில் அமலாக்கத்துறை அனுப்பிய ஏழாவது சம்மனையும் டெல்லி முதல்வரும் ஆம் ஆத்மி கட்சி தேசிய ஒருங்கிணைப்பாளருமான அரவிந்த் கெஜ்ரிவால் நிராகரித்துள்ளார். வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளதால் அமலாக்கத்துறை சட்ட நடைமுறைகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்று ஆம் ஆத்மி கட்சி கூறியுள்ளது. இது குறித்து ஆம் ஆத்மி கட்சி கூறுகையில், இந்த விவகாரம் தற்போது நீதிமன்றத்தில் உள்ளது. வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை மார்ச் பதினாறாம் தேதி நடக்க இருக்கிறது. எனவே அமலாக்கத்துறை தினமும் சம்மன் அனுப்புவதை நிறுத்திவிட்டு பொறுமையாக நீதிமன்றத்தின் முடிவுக்காக காத்திருக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. டெல்லியில் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையில் ஆம் ஆத்மி ஆட்சி நடைபெறுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் புதிய மதுபான கொள்கையை டெல்லி அரசு அமல்படுத்தியது. இதில் ஊழல் நடந்ததாகவும் சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்ததாகவும் புகார் எழுந்தது. இதையடுத்து சிபிஐ, அமலாக்கத்துறை ஆகியவை தனித்தனியாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றன. இந்த வழக்கு தொடர்பாக டெல்லி முன்னாள் துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா, ஆம் ஆத்மி எம்பி சஞ்சய் சிங் உட்பட பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்கு விவகாரத்தில் விசாரணைக்கு ஆஜராகுமாறு டெல்லி முதல்வருக்கு கடந்த வியாழக்கிழமை பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி ஏழாவது முறையாக அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருந்தது. முன்னதாக வழக்கு தொடர்பாக கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை சார்பில் ஏற்கனவே ஆறு முறை சம்மன்கள் அனுப்பப்பட்டன. ஆனால் இந்த சம்மன் சட்டவிரோதமானது என கூறி வரும் கெஜ்ரிவால் இதுவரை விசாரணைக்கு ஆஜராகவில்லை. இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக அமலாக்கத்துறை சார்பில் டெல்லியில் உள்ள விசாரணை நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. வழக்கு தொடர்பாக கடந்த பதினேழாம் தேதி நீதிமன்றத்தில் கெஜ்ரிவால் நேரில் ஆஜராக உத்தரவிடப்பட்டிருந்தது. அன்றைய தினம் காணொலி வாயிலாக அவர் நீதிமன்றத்தில் ஆஜரானார். டெல்லி சட்டப்பேரவையில் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடைபெற்றதால் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக முடியவில்லை என்று அவர் விளக்கம் அளித்தார். இதை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் வழக்கின் அடுத்த விசாரணையை மார்ச் பதினாறாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.